உங்கள் ஏகேஆர் agri. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது நாள் முன்னாடி நேர நேரடி விதைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி என்னென்ன பூண்டு புல் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு களைக்கொல்லி கொடுக்குறதுக்காக வந்திருந்தோம். அந்த ஃபீல்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். புல்லெல்லாம் மொத்தம் செத்து போச்சு, பயிர் மட்டும் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பார்க்கலாம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதான் நூறு அடி கம்பம். இங்கே தான் நம்ம ஃபீல்டு பார்த்தோம். இதான் பயிர். புல்லெல்லாம் செத்து போச்சு, பயிர் மட்டும் இருக்குது. சின்ன பயிராக இருந்தது, இப்போது நல்ல ஒரு ஹைட்டு அடி மேலே வளர்ந்துட்டு. இந்த நேரடி விதைப்பில் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணக்கூடாது. அந்த தப்பை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போடுறேன்.